தம்பி வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, உட்காருங்க. என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறீங்க?
யாரை பார்த்தாலும் அப்பப்போ பயமா இருக்கு. அஹ், பேர பசங்க பேர் கூட மறந்துடுதுப்பா. ஏன் இப்படி ஆகுது? எனக்கு எதுனா வியாதி வந்துடுச்சா?
எத்தனை நாளா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுங்க?
கொஞ்ச நாளாவே ஞாபக மறதி ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு பொருளை வச்சா எங்கே வச்சேனே மறந்துடுறேன். கையெல்லாம் நடுங்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அஹ், கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா?
நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே டிமென்ஷியான்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதினால வரலாம். இது மூளை சுருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். வயசு ஆக ஆக நம்மளுடைய மூளை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய அளவு சுருங்கிக்கிட்டே போகும். ஒருத்தருக்கு டிமென்ஷியா வருதா அப்படிங்கிறதுக்கான முதல் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா மெமரி லாஸ் தான். அவங்களுக்கு சமீப காலமாக நடந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போகும். இன்னைக்கு காலைல என்ன சாப்பிட்டோம், நேற்று எங்கே வெளியே போனோம், இது மாதிரியான விஷயங்கள் தான் யூஸ்வலாக மறக்க ஆரம்பிக்கும். பொதுவாக அவங்களுக்கு ரிமோட் மெமரி, எங்கே படித்தோம், சின்ன வயசில் என்னாச்சு, இந்த மெமரிலாம் நல்லா தான் இருக்கும். அவங்களுடைய கம்யூனிகேஷனில் டிஃபிகல்ட்டி இருக்கும். அதாவது ஏதோ ஒன்று சொல்ல வருவோம், ஒரு வார்த்தை மட்டும் ஞாபகம் வராது, இல்லை ஒருத்தரோட பேருங்கிறது ஞாபகம் வராது. இதனாலேயே அவங்க மற்றவங்க கூட பேசுறது கூட ரொம்ப டிஃபிகல்ட் ஆகும். டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கை நடுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக எல்லாரும் சொல்லக்கூடியது. அதில் நிறைய விதங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து பில் ரோலிங் அப்படின்னு சொல்லுவோம். கையில் ஏதோ ஒரு சின்ன உருண்டையை வச்சு இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கிளாஸை எடுத்து குடிக்கும் போது ரொம்ப அதிகமாக நடுக்கம் இருக்கும். ரெஸ்டிங் ட்ரெமர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் கைகள் கொஞ்சம் ஆடிக்கிட்டே இருக்கும். டிஸ்ஓரியன்டேஷன், இது பகலா ராத்திரியா, நம்ம வீட்டில் இருக்கமா வெளியே இருக்கமா, சுற்றி இருக்கக்கூடியவங்க நம்ம சொந்தக்காரங்களா இல்லையா, இதில் கூட அப்பப்போ மாறி மாறி மறந்து போகும். பொதுவாக இந்த டிஸ்ஓரியன்டேஷன் அப்படிங்கிறது பகல் டைமில் வெளிச்சமாக இருக்கும்போது அதிகமாக இருக்காது. சாயங்காலம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயங்கள்லாம் மறக்க ஆரம்பிக்கும். அதில் குழப்பங்கள் வரும். இதுதான் நம்ம சன்டவுனிங் அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் மறையும் போது டிஸ்ஓரியன்டேஷனும் அதிகமாகும். பர்சனாலிட்டி சேஞ்சஸ், அவங்களுடைய தன்மை, அவங்க நடந்துக்கக்கூடிய விதம், அவங்களோட சுபாகம், இதில் பெரிதளவில் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு ஒருத்தர் ரொம்ப நல்லவராகவே இருப்பார், ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனாக இருப்பார். ஆனால் அவர் சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடிய நபராக மாறுவார். அவங்க அன்றாடம் செய்யக்கூடிய விஷயங்களில் நிறைய குழப்பங்கள் வரும். உதாரணத்துக்கு சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் பசிக்குது திரும்ப சாப்பிடலன்னுவாங்க. குளிச்சிருப்பாங்க, ஆனால் திரும்ப போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்கும். இது இல்லாமல் டெலியூஷன் ஆஃப் தெஃப்ட் அப்படிங்கிறது இருக்கும். என்னோட பொருட்கள் எல்லாத்தையும் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு, பயம் அவங்களுக்கு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு டிமென்ஷியா இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு நரம்பு டாக்டர் போய் பாருங்க. அவங்க உங்களை ஃபர்ஸ்ட் அசஸ் பண்ணதுக்கு அப்புறமா எம்ஆர்ஐ பிரெயின் அப்படிங்கிறது எடுத்து உங்க மூளை சுருக்கம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு அறிவுரையாக கொடுப்பாங்க. வயது ஆகிறதுனால வரக்கூடிய டிமென்ஷியாவுடைய வியாதியினுடைய உக்கிரத்தை பொதுவாக குறைக்கலாமே தவிர அதை கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால மாத்திரைகள் ஓரளவுக்கு அவங்களுடைய டிசீஸ் ப்ராக்ரஸை குறைக்கலாம். ஆனால் ஃபேமிலி மெம்பருடைய சப்போர்ட்டும் அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்கக்கூடியதும் அவங்களுக்கு அப்பப்போ ட்ரைனிங் கொடுக்குறதும் டிமென்ஷியாவோட ட்ரீட்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். Take care of the elderly population in your house.
ரொம்ப சந்தோஷப்பா, நல்லா இருக்க.